Kovai Peelamedu பகுதியில் அதிகாலையில் வீட்டிலிருந்த ஐந்து பேரை கட்டி போட்டு கத்தியை காட்டி மிரட்டி நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை, பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் ஹார்டுவேர் கடை நடத்தி வருபவர் முகமது. இவர் பீளமேடு புராணி காலனி பகுதியில் தனது தந்தை, மனைவி மற்றும் இரண்டு மகன்களுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று அதிகாலை சுமார் ஐந்து மணி அளவில் அவரது வீட்டில் முன்பக்க கதவை உடைத்து உள்ளே நுழைந்த நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் கத்தியை காட்டி மிரட்டியதுடன் வீட்டிலிருந்த ஐந்து பேரையும் கட்டி போட்டு அங்கிருந்த நகை, பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி ஓடியுள்ளனர். மெக்கா செல்வதற்காக பத்து லட்சம் ரூபாய் பணத்தை அவர் பீரோவில் வைத்திருந்த நிலையில் அந்த பணத்தை கொள்ளையடித்த கும்பல் பீரோவில் இருந்த சுமார் இருபது சவரன் தங்கம், வைர நெக்லஸ், வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் மற்றும் விலை உயர்ந்த கை கடிகாரம் உட்பட சுமார் நாற்பது லட்சம் மதிப்பிலான நகைகள் மற்றும் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து தப்பி ஓடினர். வீட்டின் காவலாளி விடுப்பில் இருந்ததால் கடையில் வேலை பார்க்கும் நபரை காவலுக்கு அமர்த்திய நிலையில் அவர் வீட்டில் உள்ள ஒரு அறையில் தூங்கியதால் சம்பவம் நடந்தது எதுவும் தெரியாமல் இருந்துள்ளது. மேலும் கடையில் பணியாற்றுபவர்களுக்கு ஊதிய தொகை கொடுப்பதற்காக வைத்திருந்த தொகையும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து கொள்ளையர்கள் அங்கிருந்து வெளியேறிய பிறகு வீட்டில் இருந்தவர்கள் சப்தமிட்டதால் அங்கு வந்த அருகில் இருந்தவர்கள் அளித்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற போலீசார் சம்பவ இடத்தில் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை பிடிப்பதற்காக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கொள்ளையர்கள் சென்றவுடன் கட்டி போட்டவர்கள் வெளியே வந்து அருகில் உள்ளவர்கள் உதவியுடன் காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர்.